ஒருத்தன் திமுகவை தப்பா பேசினன்ற காரணத்துக்காக திமுகவுடைய வரலாறு தெரியாதவன் பேசுறான். அண்ணாதுரை எப்படி பேரறிஞர் அண்ணான்னு சொல்றாங்க, ராமசாமியை எப்படி தந்தை பெரியார்னு சொல்றாங்க, கருணாநிதியை எப்படி முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதினு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்குறான். தம்பி, புட்டிப்பால் குடிக்கக்கூடிய தம்பியே, திமுகவுடைய வரலாறு தெரியாத உனக்கு. அண்ணாவிலிருந்து தானே தொடங்கினேன் சொல்றேன். அண்ணாவை வெறும் பேரறிஞர் அண்ணான்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க, அவரை தலைவர் என்பார். நீ அழைப்பதற்கு நேரமற்றோர் அங்கத்து உணர்வாளி அண்ணாவானார், பேரறிஞர் அண்ணாவானார். சென்னையில் கன்னிமாரா நூலகம்னு இருக்கு. அந்த கன்னிமாரா நூலகத்தில் இருக்கக்கூடிய நூல் எண்ணி முடிக்கவே முடியாது, அவ்வளவு புத்தகங்கள் இருக்கு. அதில் பேரறிஞர் அண்ணாவுடைய கைப்படாத நூல்களே கிடையாது. எல்லா புத்தகத்தையும் படித்த ஒரு மாபெரும் அறிஞர் பேரறிஞர் அண்ணா. அதனால தான் ஒரு பேரறிஞர் அண்ணான்னு சொல்றாங்க. இந்தியா முழுவதும் ஒரே கட்சி ஆட்சி அமைச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாநிலத்தின் கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும், முதலமைச்சராக முடியும்னு இந்தியாவுக்கே வழிகாட்டினவர் பேரறிஞர் அண்ணா. அவரை பத்தி நீ சொல்றியாப்பா? சென்னை மாகாணம் இருந்த நம்ம நாட்டினுடைய பேர், தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டினது. ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணா சட்டப்படி செல்லும்னு, சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லணும். தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமே கிடையாது. தாய்மொழி தமிழ், பயிற்று மொழி ஆங்கிலம், இந்திக்கு இடமே கிடையாது, வெளியே போகணும்னு சொன்னது யாரு? பேரறிஞர் அண்ணா. அதனால தான் ஒரு பேரறிஞர் அண்ணா. அவருடைய சாதனைகளை பற்றி நான் சொல்லணும்னா நீண்டுட்டே போவோம். அடுத்த வீடியோவில் அதனுடைய தொடர்ச்சியை சொல்கிறேன். அடுத்தது என்ன கேட்டால், ராமசாமிக்கு எப்படி தந்தை பெரியாருன்ற பேர் வந்ததுன்னு கேட்டியா? தம்பி, பால் குடிக்கிற தம்பி, பல்முளைக்காத தம்பி, தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்தியாவில் ஜாதிகளால் மதங்களால் ஆண்கள் அனுபவிச்ச துன்பங்களை விட பல மடங்கு துன்பங்களை சந்திச்சவங்க தான் பெண்கள். பெண்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, சுயமாக சிந்திக்கக்கூடாது, எந்த ஒரு அடிப்படை உரிமைகளும் இல்லாதவங்க யாரு? நம்ம நாட்டில் இருந்த பெண்கள். அந்த பெண்களுக்காக போராடினாங்க. அதில் குறிப்பிட்டு ரெண்டு பேரை சொல்லணும்னு கேட்டால், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் தந்தை பெரியார். அதனால் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி கொடுத்த பேர் தான் என்ன? தந்தை பெரியார்ன்ற அந்த பெயர். தன் அதுக்காக கொடுத்த பட்டம் தான் தந்தை பெரியார்னு. இதெல்லாம் உனக்கு எப்படிப்பா தம்பி தெரியும்? அடுத்தது என்ன கேட்டேன், கருணாநிதி எப்படி கலைஞர் கருணாநிதி மாறினார்னா, தம்பி தெரிஞ்சுக்க தம்பி, நம்ம தலைவர் பள்ளி படிப்பே முழுசா முடிக்கல, இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஆச்சரியப்படக்கூடியது என்னன்னு கேட்டால், இன்னைக்கு ஒன்றாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து ஒரு டிகிரி படிக்கிறவங்க வரலையும் பிஏ பிஎஸ்சி எந்த டிகிரி தமிழ் படித்தாலும் சரி, எல்லாரும் படிக்கக்கூடியவங்க இருக்காங்க பார்த்தியா. இவங்க படிக்கக்கூடிய இலக்கணம் எதுன்னு கேட்டால் நன்னூல். அதாவது ஒன்றாம் வகுப்புலேருந்து ஒரு காலேஜ் படிக்கிறாங்க பாரு, அந்த ஸ்டூடெண்ட் வரையிலும் படிக்கக்கூடிய இலக்கணத்துக்கு பேர் நன்னூல். ஆனால் ஒரு டிகிரி முடிச்சுட்டு மேற்கொண்டு படிக்கிறாங்க பாரு, தமிழில் முதுகலை பட்டம் படிக்கக்கூடியவங்களுக்கு, அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு பாடத்துக்கு பேர் தான் என்னன்னு கேட்டால் தொல்காப்பியம். தமிழில் இருக்கக்கூடிய மிக மிக கடுமையான இலக்கணம் எதுன்னு கேட்டால், நமக்கு கிடைச்ச முதல் எதுன்னு கேட்டாலும் முழுமையாக கிடைச்ச இலக்கண நூல் தொல்காப்பியம். இன்னைக்கு முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் பேராசிரியர்கள் இருக்காங்க பார்த்தியா, அவங்க கிட்ட இந்த தொல்காப்பியம் புத்தகத்தை கொண்டு போய் படிச்சு இந்தாங்க படிச்சு சொல்லுங்க, இதில் இருக்கக்கூடிய பொருளை சொல்லுங்கன்னு கேட்டாலும் திக்கி திணறுவாங்க, தெரிச்சு காணாம போவாங்க. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு புத்தகம் எதுன்னு கேட்டால் அந்த இலக்கணம் தான் தொல்காப்பிய இலக்கணம். அந்த தொல்காப்பிய இலக்கணத்துக்கே உரை எளிமைப்படுத்தி அதை விளக்கமாக எழுதி கொடுத்தவர் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாதே. தமிழில் இருக்கக்கூடிய சங்க இலக்கிய நூல்கள் அதையும் எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காரு. திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுக்கும் உரை எழுதி கொடுத்திருக்காரு. யாரு?
பள்ளி படிப்பையே முழுசா முடிக்காத நம் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைகளும் செஞ்சிருக்காரு. இந்த சிலப்பதிகார புத்தகத்தை என்னதான் படிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணாலும் நம்ம தோத்து போவோம். ஏன்னு கேட்டால் அது ரொம்ப அழகாக இருந்தாலும் கூட அதை படித்து அதில் இருக்கக்கூடிய சொல்ல நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் நீ என்ன படிக்க கஷ்டப்படுற, உனக்கு நான் சினிமாவே போட்டு காட்டுறேன்னு என்ன பண்ணாரு, பூம்புகாருன்ற ஒரு படத்தை எடுத்து கொடுத்தவர் யார்? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. யாரு இப்போ தெரியுதா உனக்கே ஏன் கலைஞர்ன்ற பேர் வந்ததுன்னு? நான் முன்னாடி சொன்ன பத்தியா, இந்தியாவில் எது ஆளுமை பண்ணுதுன்னா இன்னைய வரையிலையும் ஜாதிகள் மதங்கள் தான். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது, இந்தியாவில் எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள் இருக்காங்க, வந்திருக்காங்க, போயிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. ஒரு வார்த்தை சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய ஜாதி மதங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க பார்த்தியா. இவங்களை பற்றி யாருன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்களா? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி எழுதுறாரு, அதாவது தாழ்ந்த குலத்தில் பிறந்த ஒருத்தன் கல்வி கற்கக்கூடாது, அவங்ககிட்ட தனி திறமைகள் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு திறமை இருந்தால் என்ன பண்ணணும்னா, அவனுடைய கட்டை விரல் இருந்தாலும் அந்த கட்டை விரலை எடுத்து வீசிடு. ஒருவேளை அவன் தலை இருந்தாலும் கல்வி கற்ற தலையை அறுத்து வெட்டி வீசிவிடு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய புராணங்கள் சொல்லக்கூடியது. இதை தான் பலரும் பின்பற்றாங்க. இதெல்லாம் கண்டிச்சு எழுதுனதுக்காக துணிச்சலா நம்ம தலைவர் எழுதுறாரு. கட்டை தலைவர் ஸ்டைலில் சொல்லலாம், அப்பதான் சரிப்பட்டு வரும். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். எழுதுனது யாரு? முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி எழுதுறாரு. கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். சொன்னது யாரு? நம் தலைவர். ஏனா தந்தை பெரியாருடைய மாணவன் யாரு? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. அதனாலதான் அந்த வீரமும் அந்த துணிச்சலும். இப்படிப்பட்ட இந்த துணிச்சல் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களினுடைய உடன் பிறப்புகளில் ஓடக்கூடிய ரத்தம் அது. திமுக காரனை அடக்கி ஆடலாம், நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்டுக்குவான். மத்தியிலிருந்து பணம் கொடுக்கலனாலும் மாநிலத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகளை கலப்பி விட்டு பல ஜாதி கட்சிகளும் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் கலைச்சி அதுக்கு எதிராக திருப்பி விட்டா என்ன பண்ணலாம்? திமுக அழிஞ்சு போயிடும், காணாத போயிடும் நினைச்சுன்னு இருக்கியா? இந்தியா ஒரு நாடா இருந்தாலும் அந்த நாட்டுக்கே ஒரு பிராண்டு முகம் முகவர் யார் தெரியுமா? தமிழ் தமிழர்கள். இந்த தமிழர்களுக்கு ஆணித்தரமாக விதை போட்டவங்க பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. அதன் வழியில் இன்னைக்கு நம்ம தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின், நீ என்ன பண்ற குழந்தை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கதை விட்டுன்னு இருக்க. உன் கட்டுக்கதைகள் குட்டி கதைகள்லாம் நம்பக்கூடிய குரங்கு கூட்டங்கள் இருக்கும். அங்க போய் இந்த மாதிரியான கதைகள்லாம் சொல்லுங்க, இங்கே வேலைக்காகாது. ஏன்னா தமிழ்நாடுன்றது ஒரு கோட்டை. அந்த கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலயும் பறக்க போற கொடி கருப்பு சிவப்பு, அதை ஏத்த போறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதெல்லாம் நீ பார்க்கணும் தம்பி, இருந்து பார்க்கணும். அதை எப்படி இவ்வளவு உறுதியா சொல்லி முடிக்கிறேன்னு பாக்குறீங்களா? தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கட்சி வந்த பிறகு எந்தெந்த மாதிரியான சமூக மாற்றங்கள்லாம் வந்திருக்கு, நம்ம நாடு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல், பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயும் முன்னேறி இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள்லாம் தமிழ்நாட்டை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் எந்தெந்த மாதிரியான சீர்திருத்தங்கள்லாம் வந்திருக்குன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரையிலும் காணாமல் எங்கேயும் தொலைஞ்சு போயிடாதீங்க, பத்திரமா திரும்பி வாங்க. அது வரையிலும் நான் Pagalavan Tamil.